லக்னோவில் இருக்கும் பல்ராம்பூர் மாவட்டத்தைச் சேர்ந்த ஏழு வயது சிறுமியின் வாயில் யாரும் எதிர்பாராத விதமாக ஆணி ஒன்று துளைக்கப்பட்ட சம்பவம் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. இந்த ஆணிவாயில் இருக்கும் கீழ்த்தாடையை துளைத்து மூளை வரை சென்றுள்ளது. இந்த சம்பவத்தைத் தொடர்ந்து உடனடியாக அந்த சிறுமியை குடும்பத்தினர் கிங் ஜார்ஜ் மருத்துவ பல்கலைக்கழகத்திற்கு அழைத்துச் சென்றுள்ளனர். அங்கு எட்டு சென்டிமீட்டர் நீளமுள்ள ஆணியை பல துறைகளைச் சேர்ந்த நிபுணர்கள் உள்ளடக்கிய ஒருங்கிணைந்த மருத்துவக் குழுவின் முயற்சியால் பத்திரமாக அகற்றப்பட்டது. இந்த அறுவை சிகிச்சையின் போது மூளைக்கோ அல்லது தொண்டைக்கும் மூளைக்கும் இருக்கக்கூடிய நரம்புகளுக்கு எந்த பாதிப்பும் ஏற்படாமல் ஆணியை வெற்றிகரமாக அகற்றியுள்ளனர். அந்த குழந்தை தற்போது தீவிர சிகிச்சை பிரிவில் சிகிச்சை பெற்று வருவதாகவும், அதனைத் தொடர்ந்து அவர் பொது வார்டிற்கு மாற்றப்பட்டு கண்காணிக்கப்பட்டு ஒரு சில தினங்களில் வீடு திரும்புவார் எனவும் மருத்துவர்கள் தெரிவித்துள்ளனர். இந்த அறுவை சிகிச்சை நான்கு மணி நேரம் நீடித்ததாகவும், பல துறைகளைச் சேர்ந்த மருத்துவர்கள் இந்த சிகிச்சையில் ஈடுபட்டதாகவும் அறுவை சிகிச்சை துறையின் மூத்த ஆசிரியர் சமீர் மிஸ்ரா தெரிவித்துள்ளார்.